தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். அம்பானி வீட்டு திருமணத்திற்காக 3 லட்சத்துக்கும் அதிகமான பணத்தினை நிராகரித்த பெண் என்ற செய்தி ஊடாகத்தான் இணைந்திருக்கின்றோம். எல்லோருக்குமே தெரியும், இந்தியாவில் பெரும் பணக்கார தொழிலதிபராக இருந்து வருகின்றவர் தான் முகேஷ் அம்பானி. இவருடைய மகன் ஆனந்த் அம்பானியுடைய திருமணமானது மிகவும் விமர்சையாகவும் பெரிய கொண்டாட்டமாகவும் கொண்டாடப்பட்டிருந்தது. இதனை பார்த்த வகையில் இந்தியாவிலே இதுவரையும் யாரும் இவ்வளவு பண செலவுடன் திருமணத்தை நடாத்தி இருப்பார்களா என்று கேள்வி எழும்பிதமாகத்தான் முகேஷ் அம்பானியுடைய திருமண விழாவானது பெரும் திரள் பிரபலங்கள் மத்தியில் கொண்டாடப்பட்டிருந்தது. இந்த திருமண விழாவிற்கு பிரபலங்கள் உட்பட தொழிலதிபர்கள், பணக்கார தொழிலதிபர்கள் என பலரும் பங்கு பெற்றிருந்தனர். இதன்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், காணொலிகள் அனைத்தும் சமூக வலைதளங்களில் ஆதிக்கம் செலுத்தியிருந்தது. இந்த நிலையில் ஆனந்த் அம்பானியுடைய திருமணமானது இந்திய பொருளாதாரத்தை எவ்வாறு உயர்த்தும் என்பதை எடுத்துக் கூறும் விதமாக காவியா என்ற பெண் ஒருவரிடம் 3 லட்சத்துக்கும் அதிகமான பணம் தருவதாக கூறி விளம்பரம் ஒன்றினை பதிவிட வேண்டும் என்று கூறி ஒரு தகவல் வந்துள்ளதாக குறித்த காவியா என்ற பெண் தற்பொழுது சமூக வலைதளங்களில் தெரிவித்துள்ளார். இன்ஸ்டாவில் இந்த விடயம் தொடர்பான தகவலினை அவர் கூறினால் அந்த விளம்பரத்திற்கான பணத்தினை ஆனந்த் அம்பானி தரப்பிலிருந்து தரப்படுவதாக கூறிய ஒரு செய்தி வந்த பொழுது அதற்கு தான் மறுப்பு தெரிவித்ததாகவும் அதற்கான காரணத்தினை குறித்த காவியா என்ற பெண் கூறுகையில், தன்னுடைய தனித்துவமான குரலை பேணுவதில் அவர்கள் கொண்டிருந்த ஈடுபாடு தனக்கு பிடிக்கவில்லை என்றும், அதே சமயம் இவ்வாறு விளம்பரம் உள்ளடங்கலாக விமர்சையாக நடைபெறுகின்ற இந்த திருமண விழாவில் விளம்பரப்படுத்தி தன்னுடைய குரலை வெளியில் விட்டிருந்தால் காவியா என்ற பெண் பணத்திற்காக விலை போனார் என்ற ஒரு செய்தி பரவலாக பேசப்பட்டு வரும். ஏனென்றால் இவ்வளவு விழாக்கள் இடம்பெறுகின்ற வேளையிலும் முகேஷ் அம்பானியுடைய திருமண விழாவில் தான் விளம்பரம் ஒன்றினை வெளியிட்டிருந்தால் இவ்வாறான ஒரு பெயர் தனக்கு வந்திருக்கும் என்றும் குறித்த பெண் கூறியுள்ளார். அதே சமயம் இதனால் தன்னுடைய விளம்பரத்தினை பணம் செலுத்துபவர்கள் உண்மையான உள்ளடங்கல் அல்லது தவறாக புரிந்து கொண்டு தன்னுடைய விளம்பரத்தை பணத்தினை கொடுத்து பார்க்க வேண்டாம். ஆகவே தான் நேர்மையான முறையில் ஒரு விளம்பரத்தை செய்யும் பொழுது தனக்கான மகிழ்ச்சி வரும் பட்சத்தில் இவ்வாறான விளம்பரங்களை தான் செய்திருந்தால் விலை போனதான ஒரு பெயர் வந்திருக்கும் என்றும் குறித்த பெண் தன்னுடைய தரப்பில் இருக்கின்ற நியாயத்தினை தற்பொழுது சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளார். குறித்த பெண் கல்வியில் சித்தி பெற்றவராக திகழ்ந்து வருகின்ற விடத்தில் பல விளம்பரங்களையும் செய்து வருகின்றார். அது மட்டுமல்லாது இவர் கல்விக்காக முக்கியத்துவத்தினை கொடுக்கும் இந்த இடத்தில் தான் இவ்வாறான ஒரு செயற்பாட்டில் ஈடுபட்டிருந்தால் ஒரு விளம்பரத்தினை கொடுத்திருந்தால் தன்னுடைய கல்விக்கு மதிப்பில்லாமல் போயிருக்கும் என்றும் இவர் தற்பொழுது கல்வியில் உயர் சாதனைகளை எட்டி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் குறித்த பெண்ணிடம் இவ்வாறு லட்சக்கணக்கில் பணம் தருவதாக கூறி வந்த விளம்பரத்தினை மறுத்துள்ள செய்தியானது தற்பொழுது சமூக வலைதளங்களில் பரவலாக பரவி வருகின்றது. இவ்வாறு மற்றொரு செய்தியினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.